இந்த பங்கஜத்தை வர சொல்லி எம்பிட்டு நேரம் ஆகுது. இன்னும் இப்போ என்ன பண்ணிட்டு கிடக்கா? அவளை கூப்பிட்டு இவளுக்கு வியாபாரம் எப்படி நடக்குது என்ன நடக்குதுன்னு விசாரணையை போடலான்னு பார்த்தா இவளை என்ன காணுமே. ம் இன்னும் என்ன பண்ணிட்டு இருப்பா? முன்னமே ஃபோன் அடித்தான், வீட்டிலேருந்து கிளம்பிட்டேன்னா நாலு வீடு தள்ளி வரத்துக்கு இம்புட்டு நேரமா? எதுக்கும் வாசலில் போய் ஒரு எட்டு என்னன்னு பார்த்துட்டு வந்துடுவோம்.
சாதத்தை ஒரு வழியாக வேக வச்சு எடுத்தாச்சு. தண்ணியை ஊற்றி நல்லா அலசி எடுத்தாச்சு. இதை அந்த பக்கம் தூக்கிட்டு போகலான்னு நம்ம ஒரு ஆளால தூக்க முடியாது. யாராவது தூக்கி தலையில் வச்சா கூட எடுத்துகிட்டு போயிடலாம். இந்த உமா எங்க?
அடிடே ஒத்தரசா,
அடடே வாங்கம்மா, வாங்க வாங்க.
என்ன வேலையெல்லாம் வேக வேகமாக ஆகிட்டு இருக்கு போல.
ஆமாம்மா, மத்தியானத்துக்குள்ள எல்லாம் ரெடி பண்ணணும் பார்த்தீங்களா? அதான் நடக்கிற வேலையை பார்த்துட்டு கிடக்கோம்.
ஆ சரி சரி, நல்லது நல்லது. என்ன இங்கே நின்று தனியாக பேசிட்டு கிடந்த?
அதுவா, அது ஒன்றும் இல்லைம்மா. இந்த இந்த கூடை எடுத்து தலையில் வைக்கணும். அதான் ஏன் ஒத்த ஆளால் முடியாது பார்த்தீங்களா? அதான் இந்த உமா எங்கன்னு தேடிட்டு இருந்தேன்.
ஆஹா, இது ஒரு நல்ல சந்தர்ப்பம். இவர்களுக்கு அப்பப்போ உதவி பண்ணணும். அப்போ தான் பத்து நாளும் நாள் தவறாமல் பிரியாணி நம்ம வீட்டுக்கு வரும். எதுக்கு யோசனை? நான் வந்து எம்பிட்டு நேரம் ஆகுது, என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னால் நான் தூக்கி வைக்க போகிறேன்.
இல்லைம்மா, அது வந்து
அது வந்து போயின்னு.
இல்லைம்மா, உமா மாமியார் நீங்களும் ஒன்றுக்குள்ள ஒன்று. அதான் நீங்கள் நாங்கள் தொழில் செய்கிறத பாராட்டுவீங்களா என்னன்னு ஒன்றும் புரியலை. அதான் உங்கள்கிட்ட கேட்கலாமா வேணாமான்னு யோசித்தேன்.
என்ன இவன் இங்கே நின்று பேசிட்டு கிடக்கா? நம்ம இவ்வளோ காணும்னு அங்கே தேடிட்டு கிடந்தோம். என்ன பேசுகிறான்னு கேட்பான். அவ கிடக்குறா கூறு கெட்டவ.
அம்மா, யார் எம்பிட்டு மரியாதையாக பேசிகிட்டு இருக்கீங்க?
ஆஹா, உமா வேற வந்துட்டா. இன்னும் நாலு கிளி கிழிச்சோன்னு வைந்த சரச கண்டிப்பாக லெக் பீஸோட பிரியாணி வந்து சேரும். வேற யாரு? எல்லாம் அத்தையை பற்றி தான் சொல்கிறேன்.
ஒன்றும் இல்லை உமா, இந்த கூடையை தூக்கி என் தலையில் வைக்கணும். அதான் பாட்டிமாவை கூப்பிடலான்னு நினச்சேன். ஆனால் அவங்க நம்ம அத்தையோட ஃப்ரெண்ட் இல்லையா, அதான் செய்வாங்களா இல்லையான்னு யோசிச்சுட்டு இருக்கேன்னு சொன்னேன். அதுக்கு தான் பதில் சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமாம்மா, அவ கிடக்குறா. அவ சொல்கிறதெல்லாம் காதில் வாங்கிக்காதீங்க. நீங்கள் பாட்டுக்கு உங்கள் தொழிலை ஜம்முன்னு செய்யுங்க, எல்லாம் வெற்றிகரமாக நடக்கும். அடி பாவி, நம்ம ஃப்ரெண்டுன்னு நம்மக்கிட்ட வர சொன்னா இவ நமக்கே குழி பறிக்கிறாளே. அவள் வயசானவ, அந்த காலத்து ஆளு, அதனால் அப்படி இப்படி பேசதான் செய்வா. நீ எதையும் மனசில் வச்சுக்காதவுமா.
நான் ஒன்றும் வச்சுக்கல பாட்டிமா. நீங்கள் நானும் புத்திமதி சொல்லுங்க உங்களுக்கு. இன்னும் ஏன் ஊஞ்சலாடுதை நினச்சிக்கிட்டு எங்கள்கிட்டலாம் போட்டி போட்டுட்டு கிடக்காங்க.
அவள் பார்க்க தான் பெரிய உருவமாக இருக்கா, ஆனால் மண்டைக்குள்ள மூளைங்கிற ஒன்றே கிடையாது. அடி பாவி, இன்னும் என்னென்ன சொல்கிறான்னு பார்ப்போம். எனக்கு மூளை கிடையாது தான். இவ்வளோலாம் கூட்டாளியாக வச்சிருக்கேன் பார்த்தியா, எனக்கு மூளையே கிடையாது தான்.
பாட்டிமா அப்படிலாம் சொல்லாதீங்க, எனக்கு சிரிப்பு சிரிப்பாக வருது.
உண்மை எதானே சொன்னேன். அவள் ஒரு மூளையில்ல முட்டா பீஸு தான். சும்மா பொசுக்கு பொசுக்குன்னு கோவப்பட்டுக்கிட்டு எதையாவது ஒன்றுக்கு ரெண்டாக பண்ணிக்கிட்டு ஒர்க் அவுட் ஆகுது ஒர்க் அவுட் ஆகுது இப்படியே பேசணும். கண்டிப்பாக சாயங்காலம் வீட்டுக்கு லெக் பீஸோட பிரியாணி வந்தே தீரும். நான் இன்னொன்று சொல்கிறேன், நீங்கள் நல்லா வியாபாரம் பண்ணி தொழிலெலாம் பிக்கப் ஆகிடுச்சுன்னு வையே, நல்லா காசு பார்த்ததுக்கப்புறம் உன் மாமியார்லாம் வீட்டில் வச்சுக்காத, வெளியே துரத்திடு. அப்போ தான் நீங்கள்லாம் வீட்டில் ஃப்ரீயாக இருக்க முடியும். இல்லைன்னா அதை வச்சுக்கிட்டு நெய் நெய் தான். அடி பாவி, பத்து நிமிஷம் பேசினா நம்மளே வீட்டை விட்டு தரத்த ஐடியா தரா. இவ்வளோ நம்ம உயிர் தோழி, நம்ம உயிரை எடுக்கிற தோழி. வரட்டும் பேசிக்கிறேன்.
போதும் நிறுத்துங்க பாட்டிமா.
ஏம்மா நான் தப்பாக பேசிட்டேனா?
அப்புறம் நானும் சரி மாமியாரை ஏதோ கலாய்க்கிறீங்கன்னு காமெடின்னு நினச்சி கேட்டுக்கிட்டு கிடந்தா இனிமே என் மாமியார் வீட்டை விட்டு தரத்தெல்லாம் ஐடியா கொடுக்குறீங்க. பார்த்து பேசுங்க.
ஏம்மா உனக்கு தான் மாமியாருக்கு ஆகாதே.
ஆமாம், ஆகாதுதான். அவங்களுக்கும் எனக்கும் ஆயிரம் பிரச்சனை இருக்கலாம். அதுக்காக அவங்க உங்ககிட்டலாம் என்னால் விட்டு கொடுக்க முடியாது. நீங்கள் பாட்டுக்கு பேச்சுவாக்கில் உங்களை வீட்டை விட்டு துரத்துன்னு சொல்கிறீங்க. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க நீங்கள்?
ஏம்மா உனக்காக தான் சொன்னேன்.
ஆமாம், உங்கள்கிட்ட நான் வந்து கேட்டேனா? பேசாமல் இருங்க. உங்கள் அத்தையோட ஃப்ரெண்டாச்சேன்னு பார்க்குறேன், இல்லைன்னா நடக்கிறதே வேற. எந்த வீட்டிலும் பிரச்சனை இல்லை, வீட்டுக்கு வீடு வாசப்படி தான். அதுக்குன்னு அங்கே ஒன்று ஏற்றி விடுறதும் இங்கே ஒன்று ஏற்றி விடுறதெல்லாம் வேலை பார்க்காதீங்க சொல்லிட்டேன். வந்தோமா பேசுனோமா சாப்பிட்டோமா போனோமான்னு இருக்கணும். இந்த குடும்பத்துக்குள்ளே கும்மி அடிக்கிற வேலைலாம் இருக்கக்கூடாது சொல்லிவிட்டேன். நகருங்க ஆபத்தவசா, நம்ம இதை எடுத்துகிட்டு போவோம். ஆ
என்ன இவன் சந்தோஷப்படுவான்னு நினச்சி நம்ம சரச ஒரு ரெண்டு திட்டுக்கு திட்டினா இவன் இந்த முறை மறைச்சிட்டு போறா. பரவாயில்லையே, மாமியாரை விட்டு கொடுக்காத மருமக தான். இது எங்கே இந்த சரசு புரிஞ்சுக்க போறா? இவளுகளுக்கு ஏதாவது கெட்டது பண்ணலான்னு உட்காந்து யோசிச்சுக்கிட்டு கிடப்பா. இவளுக்கு கிடச்ச மாதிரி நமக்கு மருமக கிடச்சிருந்தா நம்மளாம் தங்கத்தட்டில் வச்சு தாங்கியிருப்போம். இது இந்த சரசுக்கு புரிய மாட்டேங்குதே. வரட்டும், இன்னைக்கு அவ வரட்டும். ஆஹா, இவ இங்கே தான் உட்காந்துருக்கா. நம்ம பேசினதா கேட்டிருக்கமா? கேட்டிருக்காது கேட்டிருக்காது. இவகிட்ட ஒன்றுமே நடக்காத மாதிரி அப்படியே மெயின்டைன் பண்ணிடுவோம். அடடே சரசு, எப்படி இருக்க? இருக்கே இருக்கேன். என்ன ஒரு மருகமாக பேசுகிற? எதுவும் கேட்டிருப்பாளோ? இருக்காது இருக்காது. அவள் மருமக மேலே ஏதாவது கோவமாக இருக்கும், அதான் இப்படி உட்காந்துருக்கா. நம்ம அவளுக்கு சாதகமாக பேசுவோம், அப்போ தான் நமக்கு வேலை ஆகும். ஏன் இம்பிட்டு நேரம்? அது ஒன்றும் இல்லை, வீட்டில் இருக்கிற வேலையெல்லாம் முடிச்சு வச்சுட்டு பாரேன், அதான் கொஞ்சம் லேட் ஆகிட்டு. ஓஹோ, அப்புறம் உன் மருமகள்களாக இருக்காளுகள்ல, சரியான முட்டாள்களாக பழக போகிற. ஏன் அப்படி சொல்கிற? ஏன்னா ஒன்றில் எதிர்த்து சவால் விட்டுருக்காளுக, அப்போ அவளுக்கு முட்டாள்கள் தானே, அதான் சொன்னேன். அடி பாவி, நம்ம கூட இருந்துட்டு அங்கே ஒரு பேச்சு இங்கே ஒரு பேச்சு பேசுறியா? இரு இரு, அவளுக்கு முட்டாளுக. ஆமாம், அப்போ நான் புத்திசாலி. ஆமாம் ஆமாம், அப்புறம் இல்லையா பின்ன? அப்படியா, சரி சரி, கொஞ்சம் திரும்பி பின்னாடி பாரு. ஏன் என்ன விஷயம்? உனக்காக ஒரு கிஃப்ட் வச்சிருக்கேன், கொஞ்சம் திரும்பி பாரு பாப்போம். கிஃப்டா? எனக்கா? பரவாயில்லையே, இவளுக்கு சாதகமாக இவளுக்கு மருமகளை திட்டி பேசினா நல்லா கிஃப்ட் கிஃப்டாக கிடைக்குதே. தங்கமா வைரமா தெரில, திரும்பி பார்ப்போம். ஆ பாக்கேன் பாக்கேன். என்ன ஒன்றுத்தையும் காணும், நல்லா போய் தேடி பாரு. ஐயோ அம்மா, எம்பிட்டு தைரியம் உனக்கு? அங்கே ஒரு பேச்சு இங்கே ஒரு பேச்சு பேசி என்னையே முட்டாளாக்கலான்னு பார்க்குறியா? மரியாதை இருந்துக்க, சின்ன வயசுலேருந்து பழகின கூட்டாளியாச்சுன்னு பார்க்குறேன். இல்லை நடக்கிறதே வேற. அவள்கிட்ட என்ன சொன்ன? மூளையில முட்டா பேசா நானு நல்லா. ஐயோ சரசு, என்ன விட்டுடு, தெரியாமல் பேசிட்டேன். பிரியாணிக்கு ஆசைப்பட்டு நாலு வார்த்தை பேசிட்டேன். அங்கேயும் அது வீணாக போச்சு, இங்கேயும் அது வீணாக போச்சு. என்ன மன்னிச்சிரு. இனிமேல் இப்படி ஏதாவது பண்ணுறதை பார்த்தேன் மொதல் டெட் பாடி நீ தான் சொல்லிவிட்டேன். சரி சார், கொஞ்சம் கையை கொடுடி, என்னால் எந்திரிக்க முடியல. வந்து தொலை. Thanks. இனிமேல் என்னை எங்கேயாவது தப்பாக பேசுகிறத பார்த்தேன் நம்பிட்டு தான். இனிமேல் அப்படி பேச மாட்டேன். அவளுக்கு பிஸ்னஸ்லாம் எப்படி போகுதுன்னு தெரிஞ்சுக்கலான்னு ஒன்று வர சொன்னேன். நீ என்னன்னா அவங்களோட சேர்ந்து என்னையே டேமேஜ் பண்ணுறியோ? அவளுக்கு பிஸ்னஸ் எல்லாம் நல்லா தான் போகுது. நேற்றை விட இன்றைக்கி ரெண்டு படி அரிசி எக்ஸ்ட்ரா போட்டிருக்காளுங்க. பிஸ்னஸ்ஸு சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ம் அப்போ அவளுக்கு வியாபாரத்தை பெருக்கிறாளுங்க. நான் இருக்கிறப்ப நடக்க விட்டுருவானா? இதுக்கு ஒரு வழி பண்ணுறேன்.